எதுக்காக ஸ்டாலின் ஒரு ரெண்டு லைன் சொல்லலாமா?
இது ஒரு அரசியல் பின்புலத்தோடு இருந்து வராங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அரசியலில் வந்து அவங்க நிறைய வேலை பார்த்துருக்காங்க, தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு கோட்பாடு ஒரு கொள்கையை வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற Annamalai யெல்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்டவர்னு நான் வந்து சொல்ல வேண்டியதில்லை.
கண்டிப்பா. ம்.
எடப்பாடி தவழ்ந்து வந்தவர்ன்றது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு பலகீனங்கள் இது மாதிரி இருக்குது.
கண்டிப்பா.
ஸ்டாலின் வந்து ஒப்பீட்டளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பின்னணி, நல்ல ஒரு பின்னணியிலேருந்து வந்தவர் அப்படிங்கிறது. அவர் திமுகவில் இருந்தால் கூட திமுகலே நீண்ட நாளுக்கு அப்புறம் தான் அவர் இந்த உயர் பொறுப்புகளுக்கெல்லாம் வந்தார் அப்படிங்கிற அடிப்படையில் நான் வந்து சொல்கிறேன், ஸ்டாலின்னு சொல்கிறேன்.
Stalin sir. Okay sir. இப்போ இந்த 2026ல ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? இப்போ விஜய்லாம் வந்திருக்காங்க உள்ள, ஏதாவது மாற்றம் இருக்கா இந்த 2026ல?
வாய்ப்பு ரொம்ப குறைவு தான்.
குறைவாக தான் இருக்கு.
ஏன்னா திராவிட இயக்கத்தின் வீச்சு இன்னும் இருக்குது.
ம்.
அது மாதிரி விஜய் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் அவருடைய வேலைகள்லாம் எதுவும் இல்லை. அவர் இன்னும் பால்கனி பாவை மாதிரி அவர் என்ன சொல்கிறார், நீலாங்கரையில் இருந்துக்கிட்டே அவர் அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
நிறைய பழக்கம் இல்லை. ம்.
ஒரு ஜெயலலிதா தான் அந்த மாதிரி அரசியல் பண்ண முடியும். எம்ஜிஆர் கூட அவர் அரசியல் பண்ணலை, தெருவில் இறங்கி தான் வந்து அவர் அரசியல் பண்ணார்.
கண்டிப்பா. ஆ.
விஜய்க்கான வாய்ப்புகள்லாம் வந்து குறைவு. மற்றபடி வேறு யாரும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
சீமான் அந்த மாதிரிலாம் எதுவும் வாய்ப்பு இல்லையா?
சீமான் கூட கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசுறதுனால மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை வந்து அவருக்கு குறைவாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ, கண்டிப்பா. அதனால எந்த மாற்றமும் இருக்காது.
வாய்ப்பு குறை. ஒருவேளை பணபலம், அதிகார பலம் அது மாதிரி ஏதாவது பண்ண வேணா ஒரு மாற்றத்தை கட்டாயத்தின் பேரில் உருவாக்கலாமே தவிர்த்து அது மாதிரி வந்து தெரியல.
ம். ஆ. வாய்ப்பு.